அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சனுல் ஜஸா. அடுத்ததாக சென்னை மண்ணடி மஸ்ஜித் அஷ்ரஃபுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் காரி ஏ சித்திக் அலி பாகவி ஹஸ்ரத் அவர்கள் ஹஜ்ஜுடைய சட்டங்களை பற்றி நம்முடன் பேசுவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمه الله، وتزودوا فإن خير الزاد التقوى، واتقون يا أولي الألباب. صدق الله مولانا العظيم. இந்த சிறப்பான Al_basharath ஹஜ் சர்வீஸ் நடத்தக்கூடிய ஹஜ் விளக்க கூட்டத்தினுடைய தகைமிகு தகுதிமிகு தலைவர் அவர்களே, லால்பேட்டை அன்வாருல் உலூம் மதரசாவினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய ஹசரத் பெருந்தகை ஹசரத் கிபிலா அவர்களே, எனக்கு முன்னாலே ஹஜ்ஜினுடைய மக்காவினுடைய மதீனாவினுடைய ஜியாரத்தினுடைய பல்வேறு சிறப்புகளை மகிமைகளை எடுத்து சொல்லிய உலமா பெருமக்களே, இந்த ஹஜ் சர்வீஸினுடைய உரிமையாளர் பாசத்திற்குரிய அலி ஜனாப் அல் ஹாஜ் ஷஹீப் சாஹிப் அவர்களே, இந்த ஹஜ்ஜிற்காக வேண்டி இந்த வருடம் செல்வதற்காக மிக ஆர்வத்தோடு ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஹாஜிமார்களே, பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு முன்னாலே கூறப்பட்டு விட்டது. இறுதியாக நாம் எதற்காக வேண்டி வந்திருக்கின்றோமோ, எந்த பயணத்தை நாடி நாம் இங்கே வந்திருக்கின்றோமோ அந்த ஹஜ்ஜினுடைய விஷயத்தை பற்றி சில மசாயில்களை மட்டும் கூறி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன்.
நாம் இங்கிருந்து புறப்பட்டு உம்ரா செய்கின்றோம், அதே போன்று மதீனாவிற்கு சென்று ஜியாரத் செய்கின்றோம். உம்ராவிற்காக வேண்டி இஹ்ராம் கட்டக்கூடிய அந்த நிலைகளை எல்லாம் ஹசரத் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று மினாவிலே, அரஃபாவிலே, முஸ்தலிஃபாவிலே கல்லெறியக்கூடிய இந்த நிலைகளை எல்லாம் சுருக்கமாக எனக்கு முன்னாலே ஹசரத் பெருந்தகை அவர்கள் கூறினார்கள். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், அல்லாஹ் அருள்மறையிலே கூறுகின்றான், ஹஜ்ஜு என்பது குறிப்பிட்ட சில காலங்கள், சில மாதங்கள். வருடத்திலே பனிரெண்டு மாதங்களிலே சில மாதங்களில் மட்டும்தான் இந்த ஹஜ்ஜை செய்ய முடியும். அது எப்பொழுதிருந்து துவங்குகின்றது என்றால், ஷவ்வாலுடைய மாதம் முதல் பிறையிலிருந்து ஹஜ்ஜினுடைய காலம் துவங்கி விடுகின்றது. ஷவ்வால், துல்காத், துல் ஹஜ், அந்த ஹஜ்ஜினுடைய நாட்கள் நிறைவு பெறும் வரை இந்த ஹஜ்ஜினுடைய நாள். ஒருத்தர் நோன்பு பெருநாள் அன்றே என்ன செய்யலாம், ஹஜ்ஜிற்காக வேண்டி நியத் செய்து அங்கிருந்து இஹ்ராம் கட்டி இஃப்ராத் என்ற முறையிலோ அல்லது குர்ஆன் என்ற முறையிலோ அவர் சென்று, அல்லது தமத்து என்ற முறையிலோ அவர் செல்வதற்கு அனுமதி இருக்கிறது. அப்பிருந்து அந்த ஹஜ்ஜினுடைய காலம் ஆரம்பித்து விடுகிறது. ஹஜ்ஜு என்று சொன்னால் என்ன? அரபியிலே நாடுதல் என்று பொருள். நாம் நம்முடைய இந்த பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது முதலாவது நம்முடைய நாட்டம், நிய்யத் சரியாக இருக்க வேண்டும். எனக்கு முன்னாலே உலமாக்கள் இந்த நிய்யத்து எப்படி இருக்க வேண்டும், எப்படி நம்முடைய நோக்கங்கள் இருக்க வேண்டும் என்பதை விரிவாக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே மிக முக்கியமான இந்த அமல் ஹஜ்ஜுடைய அமல். போய் உம்ரா செய்கிறோம், மக்காவில் நாம் ஜியாரத் செய்கிறோம், அதே போல மதீனாவிற்கு போகிறோம், எல்லாம் நம்ம செய்கிறோம். ஆனால் மிக முக்கியமான நாட்கள் அந்த அஞ்சு நாட்கள். மதீனாவிலிருந்து வந்ததற்கு பிறகு அங்கிருந்து ஒரு இஹ்ராம் கட்டி உம்ராவுக்காக வேண்டி அங்கிருந்து ஒரு உம்ரா செய்வாங்க. செஞ்சு முடிச்சதற்கு பிறகு ஒரு இரண்டு நாட்கள் மட்டும் அங்கே குறிப்பிட்ட இடத்திலே நம்முடைய சர்வீஸின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடத்திலே தங்கிவிட்டு பிறை எட்டு அன்றைய இரவிலே, முந்தைய இரவிலே அங்கிருந்து ஹஜ்ஜிற்காக வேண்டி இஹ்ராம். உம்ராவிற்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்கிறது. எலம்லம் என்று ஒரு எல்லை இருக்கிறது. மதீனாவிலிருந்து வந்தால் அதுக்கு ஒரு எல்லை இருக்கிறது. அந்த இடத்துல வந்தால் நிய்யத்தை செய்ய வேண்டும், இஹ்ராமுடைய நிய்யத். ஆனா ஹஜ்ஜிற்குண்டான நிய்யத்து எங்க, இஹ்ராம் எங்க கட்டணும் அப்படின்னு சொன்னா, நாம தங்கி இருக்கக்கூடிய அந்த அறையில, நாம மக்கால எங்கிருந்து புறப்படுறோமோ அங்கேயே அந்த இஹ்ராமுடைய அந்த உடையை அணிந்து கொண்டு நீயத்தை செய்து கொள்ள வேண்டும்.
உம்ரா எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொன்னா காபாவிலிருந்து ஆரம்பிக்கின்றது. ஹஜ்ஜிற்கும் உம்ராவிற்கும் ஒரு வித்தியாசம். உம்ரா துவங்குவது காபாவிலிருந்து, அந்த மக்காவிலிருந்து. ஆனால் ஹஜ் மட்டும் காபாவில் ஆரம்பிக்கிறது இல்லை, வெளியில தான் ஆரம்பிக்குது. அங்கிருந்து நிய்யத்தை செய்கிற, எங்க நாம இருக்கிறோமோ அங்க நிய்யத் செஞ்சுட்டு அதற்கு பிறகு மினா, அரஃபா, முஸ்தலிஃபா இப்படியெல்லாம் முடிந்து கடைசியிலே மக்காவிற்கு முடிகின்றக்கூடியதுதான் காபா. ஆரம்பம் வெளியில அங்கெல்லாம் வைத்துவிட்டு கடைசியிலே தவாஃபு ஜியாரத்தை செய்கின்ற பொழுதுதான் அந்த ஹஜ்ஜு நிறைவேறுகின்றது. அப்ப அங்கிருந்து மக்காவிலிருந்து நாம் மினாவிற்கு புறப்படக்கூடிய நேரத்திலே அந்த எஹ்ராமை கட்டி நியச்சு செய்து கொள்ள வேண்டும். அந்த இன்னி உரீதுல் ஹஜ்ஜ லீ ஃபயஸ்ஸிர் லீ ஃபதகப்பல் மின்னி, ஒவ்வொரு அமலையும் செய்கின்ற பொழுது நான் இதற்காக வேண்டி நியச் செய்கின்றேன், ஹஜ்ஜை நியச் செய்கின்றேன், யா அல்லாஹ் இதனை எளிதாக்குவாயாக, இதனை ஏற்றுக்கொள்வாயாக. ஒவ்வொரு அமலையும் செய்கின்ற பொழுது இந்த இதை நாம லேசாக்குவாயாக, கபூல் செய்வாயாக என்பதை நாம் சொல்ல வேண்டும். அந்த எஹ்ராம் கட்டியதற்கு பிறகு எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உம்ராமுடைய எஹ்ராமிலே அங்கே ஹஜரத் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்றுதான் எஹ்ராம் ஹஜ்ஜிற்காக வேண்டி எஹ்ராம் கட்டிவிட்டால் மிகவும் பேணுதலாக பக்குவமாக இருக்க வேண்டும். உம்ராலாம் கொஞ்ச நேரத்தில் அந்த தவாஃபை முடிச்சுட்டு சாயி செஞ்சு மொட்டை அடிச்சுட்டு அதோடு முடிஞ்சது. ஆனா ஹஜ் என்பது ஐந்து நாட்களோ ஆறு நாட்களோ தொடரக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. மிகவும் பக்குவமாக பாதுகாப்பாக பேணுதலோடு இதனை நாம் இருக்க வேண்டும். நம்முடைய தலையை மறைக்கக்கூடாது, முடி உதிரக்கூடாது, நகம் இது போன்றவைகளை என்ன செய்யக்கூடாது, களையக்கூடாது, எந்த ஒரு இச்சையான வார்த்தைகளை பேசக்கூடாது, அதே போன்று அடுத்தவர்களிடத்தில் திட்டக்கூடாது, அடுத்தவர்களோடு சண்டை செய்யக்கூடாது, ஏதாவது ஒரு உயிரினங்களை கொல்வது கூடாது. நம்மளை கொல்றதுக்காக வேண்டி ஒரு இது வருது, பாம்போ இதோ, அந்த நேரத்தை அதை அடிப்பதற்கு அனுமதி இருக்கின்றது. எனவே எந்த ஒரு உயிரினங்களையும் கொல்வதற்கு அந்த எஹ்ராமுடைய நேரத்திலே கூடாது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே எஹ்ராம் கட்டுவதற்கு முன்னதாக நாம் குளித்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே நாம் மனம் பூசிக்கொள்ளலாம். எஹ்ராம் கட்டுவதற்கு முன்னதாக குளிக்கிறோம் அல்லவா, அப்ப உடலிலே அத்தர் பூசிக்கொள்ளலாம். அதற்கு பிறகு மனம் பூசுவது கூடாது. ஆடையிலோ அல்லது உடையிலோ நாம் எஹ்ராமுடைய நிலையிலே மனம் பூசுவது கூடாத ஒன்றாக இருக்கிறது. இந்த நிய்யத்தோடு பக்குவத்தோடு அந்த எஹ்ராமை கட்டி மினாவிற்கு செல்ல வேண்டும். மினாவிற்கு பிறை எட்டிலே அங்கே உங்களுக்கு அழைத்து செல்லப்படும். அங்கே லுஹர், அசர், மக்ரிப், இஷாவெல்லாம் தொழுகை முடிந்ததற்கு பிறகு அன்று இரவிலே அரஃபாவிற்கு உங்களை அழைத்து செல்லப்படும்.
ஒன்பதாவது பிறை அன்று அந்த அரஃபாவிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு அமல், ஹஜரத் அவர்கள் கூட சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அல் அரஃபா. ஹஜ்ஜு என்று சொன்னாலே அரஃபா தான். இவ்வளவோ நிறைய அமல்கள் நாம செஞ்சிட்டோம். எல்லா அமல்களிலும் மிக முக்கியமான ஒரு அமல் அரஃபாவில் தங்குவது. ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், படுத்த படுக்கையில் இருக்கிறார், தவாப் செய்ய முடியல, எந்த இதுவும் செய்ய முடியல, அவர் அப்படியே ஸ்ட்ரெச்சர்ல கொண்டு வந்து அரஃபா மைதானத்துல வச்சுட்டா, நினைவு கூட இல்லை. அந்த நிலையில அப்படியே அங்க கொஞ்ச நேரம் அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்பதாவது நாள் அன்று கொண்டு வந்து வைத்துவிட்டு சென்று விட்டால் அவருக்கு ஹஜ்ஜே நிறைவேறிவிடும். நினைவில்லாத நேரத்திலும் கூட இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றால் அல் ஹஜ்ஜு அல் அரஃபா, அரஃபா மைதானத்திலே ஒருவர் தங்குவது, அங்கே அமல் செய்வது, அதுதான் ஹஜ்ஜுனுடைய மிக முக்கியமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அந்த நேரத்திலே ரெண்டு நேரத்தில் மட்டும் சுருக்கி தொழுது கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய அமல்கள், அதுக்காறுகள், தஸ்பீஹாத்துகள், துஆக்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி லுஹரையும் அசரையும் இணைத்து ஜம்உ கஸ்ராக தொழுக வேண்டும். அவ்வளவுதான், ஒரே தொழுகுதான். எங்க அரஃபாவுல தொழுகக்கூடிய அந்த தொழுகை ஒரு நேரத்தில் மட்டும்தான் தொழுகை. அதை நம்முடைய வழிகாட்டிகள் எப்படி சொல்லுகின்றார்களோ, அங்க போனதுக்கு பிறகு கசுறு செய்யறதா முசாஃபிரா அப்படிங்கிறதெல்லாம் பல பிரச்சனைகள் வரும். நம்முடைய ஷோயிப் ஹாஜ் சாப் அதை பற்றி தெளிவாக அந்த வழிகாட்டுவாங்க. அவங்க எப்படி சொல்றாங்களோ அதன் பிரகாரம் அமைத்து கொள்ள வேணும். அங்க போனதற்கு பிறகு பல மசாயில்கள் கிளம்பும், இது கூடுமா அது கூடுமா. நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ வழிகாட்டப்பட்டிருக்கிறதோ அதன் பிரகாரம் நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அவர்களுடைய பொறுப்பிலே ஒப்படைத்து விட்டான். எனவே நம்முடைய அமல்கள் சரியான முறையிலே செல்வதற்கு அரஃபாவிலே அந்த மசாயில்களை முறையாக தெரிந்து ஒரே நோக்கத்திலே ஒரு பக்கமாக நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். அங்க லுஹரையும் அசரையும் ஒன்னா ஜம்மு செஞ்சதற்கு பிறகு அந்த அரஃபாவுலையும் குளித்து கொள்வது சிறந்தது என்று சொல்லுவார்கள். ஆனால் குளிக்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்முடைய முடிகள் உதிர்ந்துடக்கூடாது. லேசா அப்படி தண்ணியை ஊற்றி கொள்ளணும். தண்ணி ஊற்றி விட்டு துணியில லேசா ஒத்திக்கொள்ளணும். ரொம்ப நீங்க போட்டு அதை துண்டில் போட்டு தொடச்சிங்கன்னா ஏதாவது முடி உதிர்ந்துரும். எனவே இதை மிகவும் ஜாக்கிரதான முறையிலே அந்த அரஃபாவுடைய நேரத்திலே குளிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்குமே ஆனால் குளித்து விட்டு விடுவது அதுவும் சிறந்தது. அந்த ஜவாலுடைய நேரம் வந்ததற்கு பிறகு நீங்கள் லுஹருடைய வக்து வந்ததற்கு பிறகு இரண்டு தொழுகையும் லுஹரையும் அசரையும் ஜம்அ செய்து தொழுதுவிட்டு அதற்கு பிறகு ஹதரத் அவர்கள் சொன்ன அந்த தஸ்பீஹாத்துகள், மூணாவது கலிமா, நாலாம் கலிமா, ஸலவாத்து, இஸ்திக்ஃபாரு, இது போன்றவைகளை நூறு நூறு தடவை இவைகளையெல்லாம் ஓதிவிட்டு அந்த அசருடைய அந்த நேரம், அசருடைய நேரம் இருக்கிறது அல்லவா, அந்த நேரத்தில் எழுந்து நாம் வானத்தை நோக்கி கையேந்தி கேட்கக்கூடிய துஆ தான் மிக முக்கியமான ஒரு துஆவாக இருக்கிறது. ஷைத்தான் அன்றைய தினத்தில் ஒப்பாரி வைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஏன் ஒப்பாரி வைக்கிறான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அடியார்கள் அடியார்கள் கேட்கக்கூடிய இந்த தினத்திலே அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஏராளமாக விடுதலை செய்து கொண்டிருக்கிறான். இது அவனுக்கே பிடிக்கல, எனவே அவன் ஒப்பாரி வைப்பான். அன்றைய தினத்திலே அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு பாவங்களை மன்னிக்கின்றான். நரகத்திலிருந்து ஏராளமானவர்களை விடுதலை செய்யக்கூடிய ஒரு புனிதமான ஒரு நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்தை மிகவும் நாம் வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உலமாக்கள் உங்களுக்கு முன்னாடி இருந்து என்ன செய்வாங்க, துவா செய்வாங்க. என்றாலும் கூட நாமும் நம்முடைய உள்ளத்திலே என்னென்ன வேட்கைகள் இருக்கிறதோ, தேவைகள் இருக்கிறதோ அவைகளையெல்லாம் முன்வைத்து அந்த நேரத்தில் நாம் அசட்டையாக இருந்து விடாமல் மக்ரிபு நேரம் வரை, அதாவது சூரியன் மறையும் நேரம் வரை எவ்வளவு கேட்க முடியுமோ ஹஜ்ஜுனுடைய மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. அரஃபாவிலே தங்குவது எப்படி ஒரு முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறதோ, முஸ்தலிஃபா மைதானத்திலே அங்க வந்துதான் என்ன செய்யணும், மக்ரிபையும் இஷாவையும் ஒன்றாக இணைத்து அங்கே தொழுக வேண்டும். அதை உங்களை அழைத்து செல்லுவார்கள். எங்கே அழைத்து செல்லப்படுகின்றதோ அந்த இடத்துல நீங்க தொழுது விட்டு அங்கே நீங்க தஸ்பீஹாத்துகளிலே இன்னும் துஆக்கள் எல்லாம் ஈடுபட வேண்டும். அந்த இடத்துல தான் நாம் என்ன செய்யணும், கற்களை பொறுக்கி கொள்ள வேண்டும். ரொம்ப பெருசா இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு உங்களுக்கு அதை கல் எறிவதற்குண்டான அளவிற்கு உண்டான சிறிய கற்களை, எழுபது கற்கள், அதுல ஒன்று ரெண்டு ஜாஸ்தி ஆனாலும் பரவாயில்லை, குறைந்தபட்சம் எழுபது கற்களை நீங்க உட்கார்ந்திருக்கிற இடத்திலே அல்லாஹு தாலா தருவான். ஒரு பெரிய குதிரத், அல்லாஹுடைய மிகப்பெரிய அவனுடைய சக்தி அந்த இடத்திலே வெளியாகின்றது. நாம எங்க உட்கார்றோமோ பல லட்சக்கணக்கான பேர்கள் ஒன்று கூடுகிறார்கள். அந்த இடத்திலே அத்தனை பேர்களுக்கும் அந்த கற்கள் கிடைக்கிறது.
அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு ஏற்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த முஸ்தலிஃபாவிலே தங்கியதற்கு பிறகு அடுத்த நாள் ஃபஜ்ருடைய அந்த நேரம் வந்ததற்கு பிறகு ஃபஜ்ருடைய தொழுகையும் அந்த முஸ்தலிஃபாவிலே தொழுதுவிட்டு பத்தாவது பிறை அன்று அதிகாலையிலே அங்கிருந்து மினாவிற்கு செல்ல வேண்டும். மினாவிற்கு சென்று பெரிய ஷைத்தானுக்கு மட்டும் கல்லெறிய வேண்டும். மொத்தம் மூணு ஷைத்தான் இருக்கான். ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் அகபா என்று மூன்று இடங்கள் தூண்கள் இருக்கும். மூன்று இடத்திலே கல்லெறிய வேண்டும். ஆனால் அன்றைய தினம் துல்ஹஜ் பத்து அன்று எரியக்கூடிய கல் ஒரு இடத்தில் மட்டும். முதல்ல ரெண்டு இடத்துலையும் விட்டுறணும். அந்த மூணாவது இடத்துல போய் என்ன செய்யணும்? கல் எரிய வேண்டும். ஏழு கற்களை அங்கே எரிய வேண்டும். எரியக்கூடிய நேரத்திலே ஒட்டுமொத்தமாக ஏழு கற்களை அப்படி எரியக்கூடாது. நாம சாதாரணமாக ஒவ்வொரு கல்லாக எடுத்து ஷைத்தானை நம்மை விட்டும் தூரமாக்குவதற்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தடுப்பதற்காக வேண்டி ஷைத்தான் வந்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்காக வேண்டி வந்தார்கள். அதை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்னு ஷைத்தான் குறுக்கிட்டு என்ன செஞ்சான்? பல்வேறு வழிகளிலே வந்து தடுத்தான். அந்த நேரத்திலே தடுத்த பொழுது அதனை தடையை உடைத்து கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றினார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எனவே அந்த இடத்துல தான் அவர்கள் செய்த அந்த சுன்னத்தான நடைமுறையை நாம் அமல் செய்கின்றோம். மூன்று இடத்துல மூணாவது இடத்துல மட்டும் பத்தாவது நாள் அன்று கல் எறிந்து விட்டு அதற்கு பிறகு முடியை கலைந்து விட வேண்டும், குர்பானியை கொடுக்க வேண்டும். குர்பானி உங்களுக்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த நேரம் சொல்லப்படும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய அதாவது ரிஸ்க் இல்லை, அதற்காக வேண்டி எந்த நேரத்தில் அறுக்கப்படும் என்று சொல்லப்படும். எனவே அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய சாதாரண அந்த இஹ்ராமுடைய அடைய ஆடையை கலைந்து விட்டு சாதாரண ஆடைக்கு வந்து விடலாம். இஹ்ராமை விட்டும் கலைந்து விடலாம். என்றாலும் ஒரு கட்டுப்பாட்டு இருக்கின்றது. என்ன? மனைவியோடு உறவு கொள்ளக்கூடாது. இன்னும் அது முழுமையான முறையிலே இஹ்ராமிலிருந்து விட விடுபடவில்லை. இதற்கு சொல்லுவார்கள் தஹ்லீலுல் ஊலா, முந்திய ஹலாலாகுவது. ஒரு இதுல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? ஹலாலாக ஆயிட்டீங்க. உங்களுடைய சாதாரண ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். அணிந்ததற்கு பிறகு நீங்க குர்பானிகளாக கொடுத்ததற்கு பிறகு மக்காவிற்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செல்ல வேண்டும். உங்களுடைய பொறுப்பில் அவங்க உங்களுடைய, அதனால தான் அவங்க அந்த இது பொறுப்பை ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரங்கள் இருக்கும். அதனால அன்றைய இரவிலோ அல்லது அடுத்த நாளிலோ அவர்கள் சென்று மக்காவிலே சென்று தவாஃபு ஜியாரத்தை செய்ய வேண்டும். இப்பதான் ஹஜ்ஜுடைய அமல் முடியுது.
ஹஜ்ஜுடைய அமல் ஆரம்பிக்கிறது வெளியில, ஆனா முடிகிறது இதுங்க கடைசி மக்காவிலே. அங்க வந்து தவாஃபு ஜியாரத்தை நீங்க தவாஃப் செஞ்சுட்டு சாயி செஞ்சதற்கு பிறகு இப்பொழுது முழுமையாக அந்த ஹஜ்ஜுடைய அமல்கள் நிறைவுற்றாலும் கூட கல் எறிவது அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பதினோராவது நாள் பனிரெண்டாவது நாள் மினாவில் நேராக போயிடணும். ஜியாரத்தை முடிச்சுட்டு மினாவுக்கு போனதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான அந்த டென்ட்டில் நீங்கள் தங்குவீங்க. அந்த ஜவாலுக்கு உண்டான அந்த நேரம் இருக்கிறது அல்லவா, அந்த நேரத்தில் அதற்கு பிறகு அந்த கல்லெறிய வேண்டும். மூன்று இடத்திலும் கல்லெறிய வேண்டும். ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் அகபா என்ற மூன்று இடத்திலும் இரண்டு நாட்களும் என்ன செய்ய வேண்டும்? ஏழு ஏழு கற்களை முறையாக அந்த இரண்டு நாட்களும் நீங்கள் கல்லெறிய வேண்டும். அந்த ரெண்டு நாள் செய்யக்கூடிய அமல் இது ஒன்று தான். நீங்க அந்த கூடாரத்தில் இருக்கலாம், வேற தஸ்பியாத்துகள் செய்யலாம், குர்ஆனில் ஓதலாம், மற்ற அமல்களை நீ செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு அன்றைய பனிரெண்டாவது இரவு மக்ரிபிற்கு முன்னதாக அங்கிருந்து வெளியே வந்து விட்டால் பதிமூணாவது நாள் தங்க தேவையில்லை. மக்ரிபுக்கு லேட் ஆயிருச்சு, ஏதோ ஒரு காரணத்தினால சந்தர்ப்பத்தினால அங்கு இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா பதிமூணாவது நாளும் அந்த மினாவிலே இருந்து கல் எறிந்ததற்கு பிறகுதான் நீங்கள் மக்காவிற்கு திரும்பி விட வேண்டும். இதுதான் இந்த ஹஜ்ஜுனுடைய அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் எஞ்சிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அதனை நம்முடைய ஹஜ் சர்வீஸினுடைய உரிமையாளர் ஆலி ஜனாப் அல் ஹாஜ் ஷாஹிப் ஹாஜ் சாப் அவர்கள் விளக்கமாக சொல்வார்கள். அல்லாஹு தாலா இந்த வருடத்திலே இந்த சர்வீஸின் மூலமாக செல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் ஹாஜிமார்கள் அனைவர்களுடைய ஹஜ்ஜுகளையும் கபூலாக்குவானாக. மிக முக்கியமான ஒரு விஷயம், ஹஜ்ஜுனுடைய அந்த எஹ்ராம் கட்டக்கூடிய நேரத்திலேயே தல்பியாவை சொல்லிவிட வேண்டும். அந்த இதை என்ன செய்யணும்? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் சொல்லுங்க பார்க்கலாம். லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த இஹ்ராம் கட்டி அந்த நிய்யத் செய்கிறோம் அல்லவா, நிய்யத் செஞ்ச உடனே இந்த தல்பியாவை நாம் ஆரம்பித்து விட வேண்டும். இது எது வரைக்கும் இந்த தல்பியாவை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால், பத்தாவது நாள் கல் எறிகிறோம் அல்லவா, ஒரு இடத்துல தான் கல் எறியணும். அந்த கல் எரிந்து முடிந்ததற்கு பிறகு இந்த தல்பியா முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது? லப்பைக் இந்த இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு பின்னாடி என்ன சொல்லணும்? அல்லாஹு அக்பர் என்று தக்பீரை மட்டும் சொல்லிக் கொள்ளலாம். அந்த கல் எரியக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அடுத்த பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு நாட்களில் அதை மட்டும் சொல்ல வேண்டும். தல்பியா என்பது அந்த நேரத்தில் மட்டும் செய்யக்கூடிய அந்த அமலாக இருக்கிறது. தல்பியா சொல்லக்கூடிய நேரத்திலே நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்த கூலி நமக்கு கிடைக்கும். நாம் பல சம்பவங்களை பார்க்கின்றோம். ஒரு பெரியார் மக்காவிலே இருந்தார்கள். பல வருட காலங்களாக எஹ்ராம் கட்டுகின்ற பொழுது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொன்ன உடனே அங்கே ஒரு அசரீரி சத்தம் வந்ததா, லா லப்பைக், நான் ஏற்றுக்கொள்ளல, வருஷம் வருஷம் வந்துகிட்டே இருக்கிற. அப்போ ஒரு வாலிபர் வந்தார். அந்த வாலிபர் வந்து அவரும் தவாப் செய்து, அதாவது அந்த ஹஜ்ஜிற்காக வேண்டி வருகின்ற பொழுது இவர் எஹ்ராம் கட்டி தல்பியா சொல்லுகின்ற நேரத்தில் லா லப்பைக் என்ற ஒரு அசரீர் வந்ததை அந்த வாலிபர் கேட்டுக்கொள்கிறார். அந்த பெரியாரிடத்துல வந்து அந்த வாலிபர் சொல்லுகிறார், என்ன நீங்க இந்த மாதிரி தல்பியா சொன்னோன்னு லா லப்பைக் என்று ஒரு சத்தம் வந்தது என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ இந்த வருஷம்தான் கேட்கிற, நான் ஒவ்வொரு வருஷமும் வந்துகிட்டே இருக்கிறேன், ஆனா தல்பியாவை சொல்லுகின்ற பொழுதே லா லப்பைக் என்று எனக்கு வருகிறது அப்படின்னு இந்த வாலிபர் சொன்னார். வருஷ வருஷம் நீங்க ஏன் வரணும், லா லப்பைக்குன்னு வந்துருச்சுல்ல, இப்படி ஏன் இப்படி முயற்சி செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் நீங்க வரணும் அப்படிங்கிற அவர் சொல்ல, நான் என்னுடைய இறைவன் அவனிடத்திலே நான் முறையிட்டு கொண்டிருக்கின்றேன், அவனை விட்டால் எனக்கு வேறு கதி இல்லை, நான் யார்கிட்ட போய் முறையிடணும், அவன் இல்லை இல்லைன்னால் நான் தல்பியாய் சொல்லி ஒவ்வொரு வருடம் நான் ஹஜ்ஜிற்காக வேண்டி வந்து கொண்டே இருக்கின்றேன். அன்றைய கனவிலே அவருடைய ஹஜ்ஜு கபூலாகிய அந்த கனவை அவர் பார்த்ததாக நாம் சரித்திரத்திலே பார்க்கிறோம். எனவே தல்பியாவை சொல்வதற்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்கி கொள்ளி நாம் எல்லா பாவங்களை விட்டும் கலைந்து அந்த எஹ்ராமுடன் தல்பியாவை கூற வேண்டும். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே நம்முடைய ஹஜ்ஜை அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.